Thoothukudi வ உ சிதம்பரனார் துறைமுகம் சார்பில் மும்பையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி இந்திய கடல்சார் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கண்காட்சி ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளதாக தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுக ஆணைய தலைவர் சுசாந்த் குமார் புரோஹித் பேட்டி. மத்திய கப்பல் போக்குவரத்து துறை சார்பில் மும்பையில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை கடல் வர்த்தகம் இணைப்பு கடற்சார் தொலைநோக்கு பார்வை என்ற அடிப்படையில் இந்திய கடல்சார் வாரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குறித்தும், ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகத்தில் தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் உள்ள வாய்ப்புகள் குறித்தும் தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுக ஆணைய தலைவர் சுசாந்த் குமார் புரோஹித், துணைத் தலைவர் ராஜேஷ் சவுந்தரராஜன் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் கூறுகையில், இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் கடல்சார் வணிகத்தில் முன்னேற்றம் என்ற தொலைநோக்கத்தில் துறைமுகங்களில் மேம்பாட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மும்பையில் நடைபெறும் இந்திய கடல்சார் வாரம் கண்காட்சியில் பசுமை துறைமுகம், நவீனப்படுத்துதல், ப்ளூ பசுமை போன்றவை குறித்த கருத்துக்கள் விவாதிக்கப்படும். நாட்டில் முதல் பசுமை துறைமுகமாக தூத்துக்குடி துறைமுகம் அறிவிக்கப்பட்டுள்ளது. துறைமுகத்தில் காற்றாலை மின் திட்டம் உள்ளிட்ட பல்வேறு பசுமை துறைகள் நடைபெற்று வருகின்றன. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் திட்டம் மறுவடிவம் செய்யப்பட உள்ளது. எனவே திட்டப்பணி வரும் மார்ச் மாதம் தொடங்கப்படும். இதன் மூலம் துறைமுகத்தில் நான்கு லட்சம் சரக்குகள் கூடுதலாக கையாள முடியும். இந்த திட்டத்திற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது. பசுமை ஹைட்ரஜன், மெத்தனால் சேமிப்பு கிடங்கு அமைத்தல் போன்ற பணிகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த ஆண்டில் இருபத்தி ஒரு மில்லியன் டன் சரக்குகள் கையாண்ட இத்துறைமுகம் நடப்பாண்டில் இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு ஒன்பது மில்லியன் டன் சரக்குகள் கையாண்டுள்ளது. கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு புள்ளி இருபத்தி எட்டு லட்சம் சரக்கு பெட்டகங்களை கூடுதலாக கையாண்டுள்ளது. கடந்த சில ஆண்டுகளில் சுமார் எட்நூறு கோடி ரூபாய் மதிப்பில் சேமிப்பு கிடங்கு அமைத்தல், கப்பல் வரும் சுற்றுவட்ட பாதை ஆழப்படுத்துதல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பெரிய கப்பல்களை கையாளுவதற்கு வசதியாக ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் உள் துறைமுகத்தை ஆழப்படுத்தும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக கூறியவர், துறைமுகத்திலிருந்து பயணிகள் கப்பல் போக்குவரத்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது என்று கூறினார். நாட்டிலேயே மாநில அரசோடு கப்பல் கட்டும் தளம் அமைப்பதற்கான ஒப்பந்தம் செய்துள்ள துறைமுகம் தூத்துக்குடி துறைமுகம் என்றார். பேட்டியின் போது தூத்துக்குடி சிதம்பரனார் துறைமுகம் செயலாளர் மோகன்குமார், ஆணைய போக்குவரத்து மேலாளர் விமல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Actually going for restructuring, and uh, this uh, month itself will be sending uh, to ministry for approval, and uh, we are hopeful that uh, we'll be starting this work by the coming March. Coming February or March we will be starting the work.
In, it was uh, initially a P P P project, so there uh, we could not get uh, some participation, and uh, we are restructuring it, and uh, now we will be the, the mode of uh, uh, execution will be slightly different. It will be a uh, hybrid annuity model. So uh, this is a new, new there is a different model. So in this uh, we are hopeful that we will get the agency to start the work. But we are very hopeful that uh, this outer harbor work will start in coming February or March. Windmill uh, project is actually being uh, executed by the Ministry of New and Renewable Energy. Uh, but um, Government of India has uh, sanctioned a grant of three hundred crores rupees for uh, development of a uh, offshore wind terminal in our port. So Government of India is spending three hundred crores and uh, we are spending about four hundred fifty crores from our internal resources. Total we will be spending around seven hundred fifty crores for development of a uh, wind terminal in our port, and uh, through that terminal we will handle the project cargo. That means this uh, offshore wind uh, project, they will having lot of you know blades, uh, turbines, towers, et cetera. That will be handled from that terminal. So we are we will be spending about seven hundred fifty crores for development of that uh, terminal, and it will uh, be ready within next two years time. Uh, we are not uh, we are not experiencing any uh, any drop in our cargo, because uh, our container traffic uh, we are increasing by eight percent over the last year. So despite this uh, U S uh, tariff, we are not experiencing any drop in our uh, cargo volume.
Chairman sir பேசுறது நான் அதாவது கேட்ட மாதிரி இப்போ நம்மளோட மாசு துறைமுகத்தில் வந்துட்டு பல திட்டப்பணிகள் வந்து ஏற்கனவே முடிக்கப்பட்டிருக்கு. சிலது வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு, சில ஃபியூச்சர் எதிர்காலத்துக்கான திட்டப்பணிகள். இதில் இப்போ நம்ம மாண்புமிகு பிரதமர் வந்து நாளைக்கு ஒரு திட்டம் அப்படின்னு அந்த பிரதமர் வந்து
இங்க பேசுறது.
இப்போ நம்மளோட மாண்புமிகு துறைமுக அமைச்சர் வந்திருந்தப்போ வந்துட்டு நம்மளோட சில பசுமை திட்டங்கள் மற்றும் அதெல்லாம் வந்துட்டு இனாகிரேட் பண்ணிட்டு போயிருக்காரு. இதில் முக்கியமானது வந்துட்டு இப்போ நம்மளோட அவுட்டர் ஹார்பர் அப்படின்னு சொல்லப்படுற வெளி வெளி துறைமுக திட்டம், அதோட அதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அதில் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ரெண்டு திட்டங்களாக வந்துட்டு அது நம்மளுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா அதில் வந்து மொத்தமாக நம்மளுக்கு வந்து நாலு மில்லியன் டியூஸ் எக்ஸ்ட்ரா வந்து இது பண்ணுற கையாளுற கெப்பாசிட்டி வந்து நம்மளுக்கு வந்து உருவாகும். அது ஒரு ரொம்ப ஒரு பெரிய முக்கியமான திட்டம். அந்த திட்டத்தோட இப்போ டிபிஆர்னு சொல்லக்கூடிய இது நடந்துருக்கு. அதோட ரீஸ்ட்ரக்சரிங் நடந்துருக்கு. அதோட மாடலை கொஞ்சம் மாற்றி அதை மறுபடியும் வர்ற இந்த வர்ற பிப்ரவரி இல்லை மார்ச்சுக்குள்ள வந்து அதோட வேலை வேலைகளுக்கான இதை வந்துட்டு நம்ம ஒர்க்கை வந்துட்டு நம்ம வந்து அவார்ட் பண்ணுறத இது பண்ணி அதுக்கான வேலைகள் வந்து எல்லாமே மும்முரமாக நடந்துருக்கு. இதை தவிர வந்துட்டு பல நான் சொன்ன மாதிரி அந்த திட்டப்பணிகள், இந்த சரக்கு தளமாக இருக்கட்டும், மற்றபடி நிறையா அந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அடிஷனாக இருக்கட்டும், இதை தவிர வந்துட்டு நம்ம நிறையா பசுமை திட்டங்கள் நிறையா வந்துட்டு நம்ம வஉசி துறைமுகத்தில் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நம்மளோட பசுமை ஹைட்ரோஜன் முன்னோடி தயாரிப்பு நிலையம் வந்து நம்ம மாண்புமிகு அமைச்சர், கப்பல் துறை அமைச்சர் வந்திருந்தப்ப அதை இனாகுரேட் பண்ணியிருக்காரு. அதை தவிர வந்துட்டு நம்மளோட சூரிய மின்னாற்றல் சோலார் பிளான்ட்டு, அப்புறம் இப்போ வந்துட்டு ஒரு ஏற்கனவே நம்மள்ட்ட இருக்கிற காற்றாலையை விட இன்னும் ஒரு ஆறு மெகாவாட் காற்றாலை, புதிய காற்றாலை, அதுக்கான இது நடந்துருக்கு. அப்புறம் இந்த மெத் பங்கரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரீன் மெத்தனால் பங்கரிங்னு சொல்லக்கூடிய பசுமை மெத்தனால் சேமிப்பு, அது நிரப்பும் வசதி, அது அதோட வேலை நடந்துருக்கு. இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளோட துறைமுகம் தான் வந்து நாட்டிலே முதல் துறைமுகமாக இருக்கும் இந்த பசுமை மெத்தனால் சேமிப்பு மற்றும் நிரப்பும் வசதியாக. இந்த பசுமை திட்டங்கள்லாம் வச்சு இது பண்ணுறப்ப நம்ம வந்து நம்ம நம்மளோட துறைமுகம் வந்து ஃபர்ஸ்ட் கார்பன் நியூட்ரல் போர்ட், அதாவது நம்ம அடுத்த வருஷ மார்ச்சுக்குள்ள வந்துட்டு நம்ம தான் வந்து முதல் கார்பன் நியூட்ரல் துறைமுகமாக இருக்காங்க. எல்லா வேலையும் ஐஎம்டபிள்யூ பற்றி சொல்லியிருக்கோம்.
சரக்கு கையாளுற இயந்திரங்கள் வந்து இப்போ பழைய இயந்திரங்களா இருக்குது. இப்போ லேட்டஸ்ட் போட்டால் இன்னும் அதிகமாக பண்ணலாம்னு.
இல்லை, நம்ம இப்போ வந்து நம்ம ஹார்பர் மொபைல் கிரேன்ஸ் ஹெச்எம்சின்னு சொல்லக்கூடிய ஏற்கனவே நம்மள்ட்ட ஒரு அஞ்சு ஹெச்எம்சி இருக்குது. அது தவிர இன்னொரு ஒரு ரெண்டு ஹெச்எம்சி புதுசாக வந்துருக்கு. ஸோ சரக்கு கையாளுற இயந்திரமாக இருக்கட்டும், அதுக்கு தேவையான இதாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு நம்ம என்ன லேட்டஸ்ட் இது பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணிருக்கோம். அது தவிர வந்து லிங்க் கன்வேயர் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஏற்கனவே இருக்கிற ஒரு டெர்மினல்ல இருந்து இருக்கிற அந்த கன்வேயர் யூஸ் பண்ணி லிங்க் கன்வேயர் வந்து அதுவும் வந்துட்டு நம்ம இது பண்ணி போன வருஷமாக ரெடி பண்ணி அதுவும் வந்து ஏற்கனவே இயங்கி. ஸோ நம்மளுக்கு வந்து சரக்கு கையாளுறதுக்கு என்னென்ன இயந்திரம் தேவையோ, என்னென்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவையோ, அது வந்து தொடர்ச்சியாக என்னென்ன வந்து என்னென்ன கேட்கணுமோ அடிஷனல் தேவையோ அது எல்லாமே நம்ம பண்ணோம்.